வணக்கம். நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காலை நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு முறையில் கவனம் செலுத்துவது அவசியம். ஏன்னா காலை நேர உணவுகள் நம்மை சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் வச்சிருக்கிறதோட நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நீண்ட நேர இரவு ஓய்வுக்கு பின்னாடி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய உணவுகளின் மீது கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா நாளை எவ்வாறு தொடங்குகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஆயுர்வேதம் சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால தான் ஆயுர்வேதத்தில் காலை நேரத்தில் சில மூலிகைகள் மற்றும் அவற்றின் சாறுகள் குடிக்கிறதுக்கு பரிந்துரை செய்யப்படுது. இதை காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம்னா சிறந்த ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். இந்த மூலிகைகளில் நெல்லிக்காய் மற்றும் கற்றாழை இரண்டுமே தனித்தனியாக பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. அந்த சாறுகளை கலந்து உட்கொள்வதன் மூலம் அன்றாட பிரச்சனைகள் பலவற்றை குணப்படுத்த முடியும். இதில் காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் கற்றாழை சாறு குடிக்கிறதுனால கிடைக்கிற நன்மைகள் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எடையை குறைக்க முயற்சிக்கிறவங்க அல்லது மெதுவான வளர்சிதை மாற்றம் இருக்கிறவங்களுக்கு ஆம்லா ஒரு மிகுந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இது ஆம்லா கூட கற்றாழை சாறு சேர்த்து குடிக்கிறது மிகுந்த நன்மையை கொடுக்கும். இதற்கு கற்றாழையில் உள்ள கொழுப்பை எரிக்கும் பண்புகளே காரணம். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் சாப்பிட்றது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இந்த பானம் இயற்கையாகவே பசியை கட்டுப்படுத்தி நாள் முழுவதும் உடம்பை சுறுசுறுப்பாக வச்சிருக்கு. காலையில் வெறும் வயிற்றில் ஆம்லா மற்றும் கற்றாழை சாறு குடிக்கிறது வயிற்றை நல்லா சுத்தம் செய்ய உதவி செய்யுது. கற்றாழையில் உள்ள இயற்கையான மலமிளக்கி பண்புகள் மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் செரிமான நொதிகளை செயல்படுத்துவதன் மூலம் அமிலத்தன்மை மற்றும் வாயு பிரச்சனையை நீக்குது. காலையில் கனமான வயிறு உணர்வை சந்திக்கிறவங்களுக்கு இந்த சாறு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கற்றாழை நெல்லிக்காய் இரண்டும் இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக டைப் டூ நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க இந்த சாறை அன்றாட வழக்கத்தில் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உடம்பை சுத்தப்படுத்துறதுல கல்லீரல் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இந்த நெல்லிக்காய் மற்றும் கற்றாழை சாறு அருந்துவது கல்லீரலை நச்சு நீக்கி அதன் செயல்திறனை அதிகரிக்குது. சில நோய்களின் காரணமாக அதிகமாக மருந்துகளை உட்கொள்கிறவங்க, வெளியே உணவு உண்பவர்கள் மற்றும் மது அருந்தவங்களை மது குடிக்கிறவங்களுக்கு இந்த சாறு பயனுள்ளதாக இருக்கும். நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருக்குது. இவை நோய் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. மேலும் கற்றாழையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை நீக்கி நோய்களை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்குது. மாறிவரும் காலநிலையில் நிலையில் வைரஸ் தொற்று அல்லது ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த சாறு ஒரு தீர்வாக அமையும். சருமத்தில் அடிக்கடி முகப்பரு ஏற்பட்டாலோ, தலைமுடி உயிரற்றதாகி அதிக முடியுதிர்வு ஏற்பட்டாலோ அதற்கு முக்கிய காரணம் உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களாக கூட இருக்கலாம். இந்த நிலையில் நெல்லிக்காய் மற்றும் கற்றாழை சாறு குடிக்கிறது உடம்புல இருக்கிற நச்சுக்களை நீக்கி சருமத்தை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் மாற்றுது. அது மட்டும் இல்லாமல் முடியை நல்லா பலப்படுத்தி கொடுக்குது. இதை தொடர்ந்து எடுத்துக்கிறதன் மூலமாக சருமத்தின் இயற்கையான பளபளப்பை மீண்டும் கொண்டு வருவதுடன் முடி வளர்ச்சியையும் மேம்படுத்த முடியும். கர்ப்பிணி பெண்கள் அல்லது சமீபத்தில் பிரசவித்தவர்கள் மட்டும் மருத்துவரை அணுகி அதுக்கப்புறமா அவங்க கிட்ட கேட்டுட்டு இந்த சாறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுகர் வந்து இருக்கிறவங்க அப்படிங்கும்போது சுகரை டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சாறை அன்றாடம் குடிக்கிறத இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நெல்லிக்காய் வந்து சுகரை ரொம்பவுமே கம்மி பண்ணி கொடுத்துரும். லோ சுகர் ஆயிராமல் பார்த்துக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.